நமது உடலில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதற்கு இயற்கை தன்னிடம் ஒரு தீர்வை வைத்திருக்கும். அவ்வாறு இயற்கையிலிருந்து கண்டெடுக்கப்பட்ட சில சிகிச்சைகளை பற்றி இப்பொழுது காண்போம். எண்ணெய் குளியல். எண்ணெய் குளியலை ஆங்கிலத்தில் ஒயில் மசாஜ் என்று கூறுவார்கள். பண்டைய காலத்தில் வாரத்தில் புதன் மற்றும் சனிக்கிழமை தோறும் எண்ணெய் குளியல் எடுத்து வந்தனர். அதற்கு பின்னணியில் இருக்கும் விஞ்ஞானத்தை பற்றி பார்ப்போம். வாரத்தில் புதன் மற்றும் சனிக்கிழமைகளில் உடல் மற்றும் வானிலையும் வெப்பமாக இருக்கும். அதனை சமநிலைப்படுத்தவே எண்ணெய் குளியல் எடுக்க வேண்டும். எண்ணெய் குளியல் எடுப்பதனால் உடல் உஷ்ணத்தை தணிப்பதோடு மட்டுமல்லாமல் தசைகளின் இறுக்கத்தை தளர்த்தி உடலை லேசாக மாற்றிவிடும். எண்ணெய் குளியல் எடுக்கும் பொழுது உடலின் அனைத்து உறுப்புகளும் தூண்டப்பட்டு அதன் செயல்பாடுகள் சீராக்கப்படுகின்றன. இதோடு இரத்த ஓட்டத்தையும் சீராக்க உதவுகிறது. எண்ணெய் குளியல் எடுப்பதற்கு முன்னதாக நீர் ஆகாரம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுவும் அரை வயிற்று அளவு மட்டுமே. எண்ணெய் குளியல் எடுக்க உகந்த நேரம் காலை என்று சொல்லப்படுகிறது. எண்ணெய் குளியலுடன் நீராவி குளியல் எடுக்கும் பொழுது எளிதில் கழிவுகளை வெளியேற்ற உதவும் என்று கூறப்படுகிறது. மற்றும் உடல் எடையையும் இந்த எண்ணெய் குளியல் குறைக்க உதவும். குறிப்பாக எண்ணெய் குளியலை காய்ச்சலின் போது எடுக்கக்கூடாது என்று சொல்லப்படுகிறது. எண்ணெய் குளியல் எடுத்து முடித்துவிட்டு ஏதேனும் ஒரு மூலிகை சூப் பருகும் பொழுது சளி தொந்தரவுகள் இருக்காது. எண்ணெய் குளியல் முடிந்து குளிக்கும் பொழுது சோப் மற்றும் ஷாம்போ உபயோகப்படுத்தக்கூடாது என்று சொல்லப்படுகிறது. அதற்கு பதிலாக சீகைக்காய் பவுடர், அரப்பு போன்றனவற்றை நாம் பயன்படுத்தலாம். அடுத்து நீராவி குளியல் பற்றி பார்க்கலாம். நீராவி குளியல் என்பது நீராவியை நமது உடலில் பட வைத்து வியர்வையை வெளிக்கொண்டு வருவது. நம்முடைய சொகுசு வாழ்க்கையில் வியர்வை வெளியேற நாம் விடுவதே இல்லை. வேர்த்தால் உடனடியாக மின்விசிறியை அல்லது குளிர்சாதன பெட்டியை உபயோகித்து வியர்வையை உள்ளே தங்க வைத்து விடுகிறோம். வியர்வை என்றால் என்ன என்பதை பார்ப்போம். நமது உடலில் தேங்கும் கழிவுகளை வெளியேற்றும் வழிகளில் ஒன்று வியர்வை. வியர்வையை உடம்பில் தங்க விடுவது நோய்களை சேமிப்பதற்கு சமம். வியர்வையை வெளியேற்றுவதன் மூலம் நமது உடல் தூய்மையாகும் என்று சொல்லப்படுகிறது. தோலில் உருவாகும் அலர்ஜிகள் அனைத்திற்கும் வியர்வைகள் உடலில் தங்குவதே காரணமாக அமைகின்றதாம். நீராவி குளியல் எடுப்பதற்கு முன்னதாக நீர் அருந்தி இருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. இரத்த அழுத்தம் மற்றும் உடல் பலவீனமானவர்கள் நீராவி குளியலை அதிகபட்சம் மூன்று நிமிடத்துக்கு மேல் எடுக்கக்கூடாது என்று மருத்துவர்கள் சொல்கின்றார்கள். மருத்துவர்களின் பரிந்துரையின் பேரிலே இந்த நீராவி குளியலை எடுப்பது நல்லது என்று சொல்லப்படுகிறது. அடுத்து மூலிகை குளியல்.
மூலிகை குளியல் என்பது தொட்டியில் நீரை நிரப்பி அதனுள் மூலிகை கலவையை கலந்து கொள்ள வேண்டும். அத்தொட்டியில் இருபது நிமிடம் படுத்துக்கொள்ள வேண்டும். மூலிகை குளியல் எடுப்பதால் ஏற்படும் நன்மைகள் என்ன? தூக்கமின்மையை நீக்கும், தோள்களில் ஏற்படும் அலர்ஜிகள் நீங்கும், சொறி சிரங்கு போன்றன தோல் நோய்கள் போன்ற தோல் நோய்களிலிருந்து நாம் விடுபடலாம். மூலிகை குளியல் எடுப்பதால் உடலுக்கு நல்ல புத்துணர்ச்சி கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. மூலிகை குளியலை மருத்துவரின் ஆலோசனைப்படியே எடுத்துக்கொள்வது சிறப்பானதாகும். அடுத்து வாழை இலை குளியல் பற்றி பார்க்கலாம். வாழை இலைகளை சிறிதளவு எடுத்துக்கொள்ள வேண்டும். அதனை நன்கு கழுவிவிட்டு நமது உடலை மூடும் அளவிற்கு கட்டிக்கொள்ள வேண்டும். வாழை இலை குளியல் உதவியாளர் இல்லாமல் எடுக்க முடியாது. வாழை இலை குளியல் எடுக்கும் முன்பு தேவையான அளவு தண்ணீர் பருகியிருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. வாழை இலை குளியல் எடுப்பதால் பல நன்மைகள் உண்டு. அவை உடலில் உள்ள நச்சுக் கழிவுகளை நீக்கிவிடும், உடல் எடையை குறைக்க உதவும், உடலில் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும். வாழை இலை குளியல் எடுக்கும் பொழுது நமது உடலில் வியர்வை அதிகமாக வெளியேறும். வாழை இலை குளியல் எடுப்பதால் தோலில் ஏற்படும் அலர்ஜிகள் குறையும், உடல் உஷ்ணத்தை குறைக்கும், உடலில் உள்ள நச்சுக்கழிவுகள் வெளியேறும். மருத்துவர் பரிசோதித்து ஆலோசனை கொடுத்த பின்புதான் வாழை இலையில் குளியலை எடுப்பது நல்லது என்று சொல்லப்படுகிறது. அடுத்து பாதக்குளியல் பற்றி பார்க்கலாம். பாதக்குளியல் எடுக்கும் செய்முறை எப்படி? பாதக்குளியல் எடுக்க போகும் சிறிய தொட்டியில் இதமான சூட்டில் நீரை நிரப்பி அதனுள் கல்லுப்பினை போட்டு நமது காலை அதனுள் இருபது நிமிடங்கள் வைக்க வேண்டும். பாதக்குளியல் எடுப்பதால் ஏற்படும் நன்மைகள் என்ன? நீண்ட நாள் தலைவலி நீங்கும், தூக்கமின்மை நீங்கும், பாத கழிவுகள் நீங்கும். பாதக்குளியல் எடுப்பதால் உடல் மற்றும் மனதில் ஏற்படும் அழுத்தத்தை குறைக்கும், இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும். இதனை நம் வீட்டிலேயே நாம் செய்து பார்க்கலாம். இயற்கை நமக்கு கொடுத்த இந்த உடலை இயற்கையான முறைகள் மூலமே நாம் பாதுகாக்க முயற்சி செய்வோம். செய்து பாருங்கள். இலகுவான சில பாதக்குளியல், எண்ணெய் குளியல் போன்றவற்றை நீங்களும் செய்து பாருங்கள், பலன் பெறுங்கள். அதை பற்றி பகிர்ந்து கொள்ளுங்கள்.